ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பாண்டி பஜாரில் இருக்கக்கூடிய காஞ்சி பிளாசா, அங்கே இருக்கிற நிறைய விதமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்பில் ஏற்கனவே நம்ம வந்து இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க அதோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஸ்டீல் கலெக்ஷன் தான். நம்ம கிச்சனுக்கு தேவையான அனைத்து விதமான பாத்திர வகைகள் பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். இங்கே ஸ்டீல் மட்டும் இல்லாமல் நிறைய விதமான பிளாஸ்டிக் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கிச்சன் ஆர்கனைசர் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த விதத்தில் இன்றைக்கி நம்ம வந்து ஸ்டீல் கலெக்ஷன் எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சர்விங் பவுல் மாதிரி வச்சுருக்காங்க. வித் லிட்டோட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம என்னென்ன பொருள் பார்க்குறோமோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிளாஸ் லிட்டு வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. சேம் இதே டிசைனில் வந்து உங்களுக்கு இதே பேட்டர்னில் வேறு சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து எனாமல் கோட்டிங்கில் வந்து உங்களுக்கு வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எனாமல் பெயிண்டிங்கில் இருக்கக்கூடியது கூட அவைலபிளாக இருக்குது. இது வந்து 185. லிட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கையை பிடிச்சி வந்து தூக்குற மாதிரி, கைப்பிடி இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பிளெயினாக கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஷேப் வந்து வேறு வேறு டிசைனில், அதாவது வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, நல்லா உருண்டையாக வந்து வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது, ஆப்பிள் ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நிறைய விதமான இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எல்லாமே இங்கே வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி இட்லி பிளேட்டில் வந்து உங்களுக்கு நிறைய ஷேப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. இட்லி பிளேட் வந்து உங்களுக்கு செப்ரேட்டாக வேணும் அப்படின்னாலும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி வித்து ஸ்டாண்டோடவே வந்து கிடைக்கிது. இடியாப்ப பிளேட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி இட்லி பிளேட்டில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வேணும் அப்படின்னாலும் ரவுண்ட் ஷேப், ஹார்ட் ஷேப் அந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் லிட்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ப்ளூ கலர், க்ரீன் கலர் அந்த மாதிரி நிறைய வந்து ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் சொல்லுவாங்க இல்லையா, அதில் பண்ணப்பட்ட லிட்டோட இருக்கக்கூடிய பாக்ஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நம்ம பார்க்குற எல்லா பொருளுமே நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி எனாமல் கோட்டிங்கில் இருக்கக்கூடிய பாக்ஸு, பவுல் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. இதிலே வந்து உங்களுக்கு எல்லோ பெயிண்டிங்க்கு பதிலாக வேறு கலரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து மில்க் பாயில் பண்ணுறது, ஸோ பால் காய்ச்சறதுக்கு பாத்திரம் வந்து ரொம்ப அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வித் லிட்டோட வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதில் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்து கைப்பிடி வச்சுருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. விசிலில் வரக்கூடிய அந்த ஹோல்ஸ் எல்லாமே கொடுத்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த லிட்டெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஹை குவாலிட்டி கிளாஸஸ். ஸோ கீழே வந்து போடும்போது சீக்கிரத்தில் வந்து பிரேக் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஹெவியாக வந்து இருந்தது. அதே மாதிரி பாத்திரம் எல்லாமே லைட் வெயிட் கிடையாது, ஹெவி வெயிட்டாகவே வந்து வச்சுருக்காங்க. இதிலே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கிச்சன் வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்லா நீட்டாகவும் நமக்கு வந்து கொடுக்கும். இது எல்லாம் நமக்கு வந்து சைஸ் வாரி அடுக்கி வச்சுருக்காங்க. வேறு வேறு ஷேப்பில் இருக்கக்கூடிய பாத்திரம் பார்க்குறோம். கலர்ஃபுல்லான கலெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குட்டி குட்டி கண்டெய்னர்லாம் ஆரம்பித்து நமக்கு வந்து பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாக்ஸஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்டோரேஜ் பண்ணி வைப்போம் இல்லையா, ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பவுல்ஸ் எல்லாமே கூட கிடைக்கிது. இது வந்து 630 இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஹாட் பாக்ஸ் அந்த ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம வந்து அதுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன மசாலா போட்டு வைக்கிறதுக்கு சின்ன சின்ன மசாலா டப்பா நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ நமக்கு வந்து கொஞ்சமான கம்மி குவான்டிட்டி ஒரு 50 கிராம் போடணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. ஒரு 5 கிலோ அளவில் வந்து போடணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. நான் ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சாம்பிள் வந்து காட்டுறேன், நீங்கள் அப்படியே பார்த்துடுங்க. ஒரு 50-60 ரேட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகுது. குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. குக்கர்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா கிளிப் ஆன் குக்கர் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஐடியல் பிராண்டில் வந்து உங்களுக்கு குக்கர் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிரியாணி பாட் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. அதிலே வந்து உங்களுக்கு நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் போனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ஸ்டீமர் எல்லாமே கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. நமக்கு வந்து கீழே வந்து நமக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு மேலே வந்து உங்களுக்கு கார்னாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எந்த விதமான வெஜிடபிளாக இருந்தாலும் நம்ம வந்து அதில் வந்து வேக வைக்கிறதுக்கு செப்பரேட்டாக வந்து உங்களுக்கு ஸ்டீமர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த ஸ்டீமர்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 3 சைஸஸ் கிட்ட வச்சுருக்காங்க. இதெல்லாம் 1200, 1400 அந்த மாதிரி ரேட்டில் வந்து இருந்தது. நல்லா பாத்திரம் வந்து நல்லா ஃப்ளாட்டாகவே வச்சுருக்காங்க. நம்ம வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் கூட வந்து நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 1400 இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா.
இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம டக்குன்னு வந்து ஒரு பால் காய்ச்சறதுக்கோ இல்லைன்னா நம்ம வந்து ஒரு தண்ணி சூடு பண்ணுறதுக்கோ ரொம்ப அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஜக்கு மாதிரி கொடுத்துட்டு கைப்பிடி வந்து கொடுத்துருக்காங்க, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு 3 சைஸஸ் கிட்ட அவைலபிளாக இருக்குது இப்போதைக்கு. இது வந்து 295 இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா. ஒரு கெட்டில் மாதிரி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை டக்குன்னு ஒரு டம்ளர் வந்து நமக்கு வந்து கிளாஸில் வந்து பால் சூடு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஆப்பிள் ஷேப் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது ஷேப் பார்த்துட்டிங்க அப்படின்னா. ஸோ இதிலே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னராக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நிறைய ஷேப்ஸ் இருக்குது, நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சைஸஸில் நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மாவெல்லாம் ஊற்றி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். இது வந்து வித்து லிட்டோடு இருக்கக்கூடிய கிண்ணம் பார்க்குறோம். ஸோ வந்து உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க, ரொம்ப சின்ன சைஸில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அதுக்கு வந்து சேம் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நமக்கு வந்து செட் ஆகிற மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தட்டு வந்து சேர்த்தே வந்து வச்சுருக்காங்க. லிட்டு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே நமக்கு வந்து ஸ்டீல்லையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு காப்பர் பாட்டம் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சைஸு கிண்ணத்துக்கும் அதே மாதிரி சைஸில் இருக்கக்கூடிய பிளேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம சேனலில் நிறைய விதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன், நிறைய விதமான ஷாப்ஸ் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு டபரா மாதிரி இருக்கும் இல்லையா, நம்ம பிரியாணி பண்ணுறதுக்கு வந்து ஃப்ளாட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய சின்ன சைஸ் பார்க்குறோம். இதில் நமக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அலுமினிய பாத்திரமும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. சாதம் வடிக்கிற பானை, அதுக்கப்புறம் வந்து குழம்பு எடுத்து வைக்கிறக்கூடியது, எல்லா விதமான நம்ம கிச்சனுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு plastic item, hand bags, slippers அந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷனும் வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக் கலெக்ஷன் வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க, நம்ம வந்து சேனலில் போடலாம். இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து டிஃபன் கேரியர் பார்த்துட்ருக்குறோம், நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி நமக்கு வந்து பிரியாணி குக்கருக்குள்ளே நம்ம வைப்போம் இல்லையா, செப்பரேட்டர் சொல்லக்கூடியது, அந்த கண்டெய்னர் மாதிரி நம்ம வந்து சாதம், அதுக்கப்புறம் காய், பருப்பு எல்லாமே வச்சு தனியாக வந்து வைக்கிறதுக்கு செப்பரேட்டர் சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அரிசி ட்ரம்மெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய சைஸஸில் இருக்குது, நிறைய ஷேப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது.
இது எல்லாம் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோவுக்கு மேலே பிடிக்கிற மாதிரி சைஸஸில் வச்சுருக்காங்க. அதிலே வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் ஒரு 25 கிலோ அரிசி மூட்டைக்கு உண்டான evar silvar pathiram வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஸ்டோரேஜ் பாக்ஸ் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இது பாருங்கள், ஷேப் வந்து ஒரு லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அடுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நிறைய ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய நியூ கலெக்ஷன் வந்து இருந்தது. இதெல்லாம் 250, 290 அந்த ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சிலிண்டர் மாடலில் இருக்கக்கூடிய பாக்ஸ் பார்க்குறோம். 225 இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா லென்த்தாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பருப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இன்னொரு ஷேப்பில் இருக்கக்கூடிய ஆர்கனைசர் தான் பார்த்துட்ருக்குறோம். ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு 3 சைஸஸ் கிட்ட கிடைக்கிது. 325 இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸ்டீல் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது, நல்லா கனமாகவே இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ஒரு மாதிரியாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், கொடி மாதிரியான டிசைன்லாம் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. கிளாஸ் வெரைட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பப்போ அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லா கிளாஸ்லேயும் நான் ஒன்று ஒன்று மாடல் காட்டியிருக்கேன் பாருங்கள். எல்லாமே வந்து 80, 90, 50 அந்த ரேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஷேப் ஒன்று ஒன்று பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸஸ் எல்லாமே கூட, பிளாஸ்டிக் ஐட்டம் எல்லாமே கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ எல்லாமே நம்ம வந்து சேனலில் வரும் வரிசையாக, நீங்கள் பாருங்கள். இது வந்து 70 இதோட ரேட் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு டம்ளரும் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பாருங்கள். அதே மாதிரி ரொம்ப சின்ன சைஸில் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. வாட்டர் ஜக்கெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அதுவும் நிறைய ஷேப்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. மசாலா டப்பாவும் பார்த்துட்டிங்க அப்படின்னா பிராண்டட் கூட வச்சுருக்காங்க. அது இல்லாமல் நான் பிராண்டட் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. அதிலே வந்து உங்களுக்கு சைஸஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது வந்து சாக்லேட் பாக்ஸு, பூரி டப்பா அந்த மாதிரி வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி பாக்ஸஸ். இதில் வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது.
நிறைய விதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்கிறோம். பாருங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.